வணக்கம். லெஸ்பியன் எனப்படும் பெண் ஓரினச் சேர்க்கையாளர்கள், கே எனப்படும் ஆண் ஓரினச் சேர்க்கையாளர்கள், அதாவது ஹோமோசெக்ஷுவல்ஸ், மொத்தமாகவே ஓரினச் சேர்க்கையாளர்கள், பைசெக்ஷுவல் இரு பாலினத்தின் மீதும் ஈர்ப்பு உள்ளவர்கள், அதே மாதிரி டேட்டிங், மாஸ்டர்பேஷன் சுய இன்பம் எனப்படும் கரப்பழக்கம், தனக்குத்தானே இன்பம் வரவழைத்து கொள்வது, ப்ராஸ்டியூஷன் எனப்படும் விபச்சாரம், பாலிகமி பலதார மணம், பாலிஜினி அதாவது ஒரு ஆணுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மனைவியாக இருப்பது, பாலிஆண்ட்ரி ஒரு பெண்ணுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மனை கணவனாக இருப்பது, பைகாமி இரு மனைவியோடு இரு மனைவியரோடு வாழ்வது மற்றும் கள்ளக்காதல் தொடர்புகள். இது எல்லாமே வந்து என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சமைத்த உணவு தான். தாலி கயிறும் கட்டாமல் ரெஜிஸ்டர் மேரேஜும் பண்ணாமல் தான் மற்ற உயிரினங்கள்லாம் வாழுது அப்படிங்கிற சிந்தனையோடு.